அரோஹரா. வீரவேல் முருகனுக்கு, வயலூர் வள்ளலுக்கு. எல்லாம் வல்ல ஸ்ரீ தேரடி கருப்பண்ண சுவாமி. நாளை தேரடி கருப்பண்ண சுவாமிக்கு கல்லினால் செய்யப்போக செய்யப்படவுள்ள ஆலயத்திற்கு நாளை வாஸ்து பூஜை. கல்லினால் பெருமானுடைய அருளால் ஒரு சிறிய ஆலயம் என்றாலும் அதை கல்லினால் செய்வது என்பது மிகவும் விசேஷம். அதற்கு முதலிலே இன்று காலையில் கணபதி ஹோமம், பிறகு பூர்வாங்க பூஜைகள், அதனைத் தொடர்ந்து கிராம தேவ தேவதைகளை வழிபாடு செய்து ஹோமம் செய்து கொண்டுள்ளார்கள். அதாவது நமது கிராமத்திற்கு ரொம்ப வரப்பிரசாதியான தெய்வம் தேரடி கருப்பண்ண சுவாமி. அந்த காலத்தில் உள்ளவாள்லாம் சொல்லுவாள், ரொம்ப வயசானவளை கேட்டால் சுவாமியை வந்து நேரில் பார்த்தேன் அப்படிம்பா, இன்னுமே இருக்கா அந்த மாதிரி. அப்போல்லாம் இருட்டில் விவசாயிகள்லாம் வரும்போது அப்படி தானேங்க, இருட்டில் வரும்போது அப்போல்லாம் இப்போ மாதிரி வாட்செல்லாம் கிடையாது. அவங்க ரொம்ப நேரம் உழவு வேலையெல்லாம் பார்த்துட்டு வருவாங்களாம், சுவாமி வந்து கூட்டின்னு வந்து விடுவாராம். அந்த மாதிரி நிறையா இந்த பகுதியில் சொல்லுவாள். நமக்கு நம்ம பகுதியில் இவருக்கு வந்து உறையூர், திருப்பராய்த்துறைக்கெல்லாம் எல்லை, அந்த எல்லை உண்டு அப்படிம்பாங்க. இப்போ வயசானவங்களை கேட்டால் இதெல்லாம் சொல்லுவாள். நாங்களாம் கிராமத்தில் இருக்கிறனால அதெல்லாம் தெரிஞ்சுட்டோம். இந்த தேரடி கருப்பண்ண சுவாமி, அதாவது கருப்பண்ண சுவாமி அப்படின்னாலே கண்கண்ட தெய்வம், உடனே வரக்கூடிய காவல் தெய்வம். நம்ம கூப்பிட்டோன்னா உடனே வந்து அனுகிரகம் பண்ணுவார். நாம் செய்யக்கூடிய பிழையெல்லாம் பொறுத்த அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு கடவுள். அதாவது நமது அன்பை மட்டுமே அவர் பார்க்கக்கூடிய தெய்வம். தேருக்கு அடியில் இருந்து, அதாவது நமது ஆலய திருத்தேருக்கு கீழே இருக்கிறார். இதுக்கு வந்து அந்த காலத்தில் பெரியவங்க சொன்னதை சொல்கிறேன். கோபுரம் கட்டணும் அப்படின்னாங்களாம். சுவாமி வந்து காசி தெரிஞ்சாதான், வெக்காளியம்மனுக்கு சொல்கிறாப்புல இங்கேயும் சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? காசி தெரிஞ்சால் எனக்கு கோபுரம் கட்டு, நான் எளிய முறையில் இப்படியே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாயினார். இந்த சுவாமியை வந்து ஒரு இடத்துல எல்லாம் இருக்க, அவர் எங்கே பார்த்தாலும் வியாபிச்சு இருக்கக்கூடிய ஒரு தெய்வம். அதாவது பரோட்ச பிரியா, நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு அதீந்திரியமான சக்தி இதெல்லாம். நாம் வந்து அதுக்கிட்ட சரண்டர் ஆனோன்னா நமக்கு அதை உணர்த்தும். மற்றபடி நாம் வந்து தெரிஞ்சிக்க அறிவாலெலாம் வந்து இது பண்ண முடியாது. உணர்வுனால் அதை வழிபாடு செய்தால் கருப்பண்ண சுவாமியை நாம் உணர முடியும். அப்பேற்பட்ட சுவாமி. அதனால தான் நம்ம முன்னோர்கள்லாம் என்ன பண்ணான்னா, இந்த அண்ணா அப்படின்னா எங்கள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுவா, அன்னே உன்னையெல்லாம் இனி யார் அண்ணே அப்படிங்கிறாரு. அண்ணாமலையம் அண்ணா போற்றி அப்படின்னா நாள் வரலாம். அவன் அண்ணா அப்படின்னா என்ன அப்படின்னா ரொம்ப அன்பானவா. அதனால தான் சில குடும்பங்களில் பார்த்தோன்னா கணவனை வந்து மனைவி அண்ணாம்பா அப்படின்னா என்னென்னா அன்பானவன், உயிர் போன்றவன் அர்த்தம். ஒரு செல்லமான சொல், வாஞ்சையோடு கூப்பிடக்கூடிய சொல். அதனால தான் கருப்பண்ண சுவாமி அன்னார், அண்ணாத்த, அண்ணா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வாஞ்சையோட பிரியத்தினால ரொம்ப பிரியமாக இருக்குது அப்படின்னா வாங்க ஆறுமுக அண்ணா அப்படிம்போம். என்ன காரணம்னா எங்களுக்கு பிரியமானவர் அண்ணா அப்படிங்கிறோம். அதுபோல் அந்த அண்ணா அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து அந்த ஒரு இது வாஞ்சை, உயிராக நமக்கு பழகக்கூடியவாளை அண்ணான்னு கூப்பிடுறது. அப்படி கருப்பண்ண சுவாமி அப்படின்னு நம்ம மக்கள்லாம் சொல்லுவோம். இந்த ஊரில் தேருக்கு கீழே இருக்கிறதுனால தேர் அடி கருப்பண்ண சுவாமி. அந்த கிராமத்தை காப்பாற்றின்னு இருக்க எல்லை தெய்வங்களோட இவரும் இருந்து நம்மளெல்லாம் காப்பாற்றின்னு இருக்கா. ரொம்ப சுவாமி பராக்கிரமானவர். சுயம், அதாவது கீழே வந்து அந்த பதுமை மாதிரி சுயம்பு, கிட்டத்தட்ட சுயம்பு, அது இப்படின்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு சுயம்புல பல வகை உண்டு. அதுபோல் சில விஷயங்களை வந்து ஓப்பனாலாம் சொல்ல முடியாது. அது வந்து எல்லாத்தையும் ம மறைபொருளாக தான் வச்சுருக்கா நம்ம பெரியவங்க. அதை பிரகாரம் இந்த சுவாமிக்கு பெரியவங்கெல்லாம் எப்படி சொன்னாலோ அந்த முறைப்படி இன்று யாகங்கள்லாம் செய்து நாளைக்கும் விசேஷமாக விடிகாத்தால ஹோமம் செய்து அந்த வாஸ்து பூஜை, அந்த வாஸ்து காலங்கள்லாம் அந்த வாஸ்து பூஜை பண்ணுறது, அந்த ஸ்தபதியோட ஆலோசனைப்படி அதை செய்கிறாங்க. எல்லோரும் நன்னா இருக்கணும், நல்லா இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும்னு பிரார்த்தனை செய்து மேற்கொண்டு இந்த பூஜையெல்லாம் நாம் கண்டு தரிசனம் செய்வோம். எல்லோரும் ஒருமுகமாக இருந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த சக்தி தீர்த்தத்துக்கு பக்கத்தில் இருக்கார். இது வந்து சக்தி தீர்த்தம் அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகன் வந்து இந்த ஊர் வந்து சிவாலயம், அக்னீஸ்வரம் உடைய மகாதேவர்னு பேர். இந்த திரு அக்கீசன் வாழும் வயலூரா அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் பாடுறார். அதில் சிவபூஜை பண்ண ஸ்தலம். முருகப்பெருமான் வந்து குரு குருவாக இருக்கார் இந்த ஊரில். அதனால தான் ஞானிகள்லாம் இந்த ஊரை ரொம்ப கும்பிடுவா. அதனால் குருபலன் ஜாஸ்தி முருகனை கும்பிட்டா. அந்த குருவாக இருக்கக்கூடிய சிவதீக்ஷா குரவே நமஹா, சிவபூஜா மானசீக நிலையாய நமஹான்னு சொல்லி ஆகமங்கள் அர்ச்சிக்கிறது. அதனால் அந்த சிவபெருமானை வந்து சிவாகம முறைப்படி முருகப்பெருமான் பூஜை பண்ண ஸ்தலம் அந்த சக்தி தீர்த்தத்துக்கு பக்கத்தில் இருக்கார். ரொம்ப விசேஷமான தீர்த்தம். இந்த சுவாமியோட வழிபாடு என்ன அப்படின்னா சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த சதுர்தசின்னு சொல்லக்கூடிய மாதா மாதம் பௌர்ணமி அமாவாசைக்கு முன்னாடி வரும் சதுர்தசி பதினான்காவது நாள். அதில் வந்து தேரடியர்பண்ண சுவாமியை கும்பிடுவது ரொம்ப விசேஷம். கெடா வெட்டுறது, இதாவது கேட்பா என்ன சுவாமி கெடா வெட்டுறது சைவமாச்சே நீங்கள், அப்படி கிடையாது. பலிங்கிறது உண்டு, ஆகமத்தில் உண்டு, நம்ம சாஸ்திரத்தில் பலிங்கிறது பெரியவா செய்தது தான். அதன்படி நம்ம வந்து இந்த கோவிலில் நிறையா வந்து கெடா வெட்டு பலி நடக்கும் அந்த கருப்பண்ண சுவாமிக்கு. எல்லா ஊர்லேயுமே கிராம தேவதைகளுக்கு உண்டு. அதே போல் தாராளமாக பலி கண்டிப்பாக பண்ணணும், பலி பூஜை அவசியம். அதனால் அந்த கெடா வெட்டு, கோழி அறுக்கிறது அதெல்லாம் வந்து பாரம்பரியமாக பண்ணக்கூடிய சம்பிரதாயம். அதுபடி அது விசேஷம். அப்புறம் படையெல்லாம் போடுவா. அதே போல் நிறையா அந்தணர்களுக்கு அல்லூர், குளித்தலை, கடம்பர் கோயில் இந்த மாதிரி உள்ளவாளுக்கு நிறையா பேருக்கு நம்ம ஊர் சுவாமி குலதெய்வம். தேரடி கருப்பண்ண சுவாமியும் குலதெய்வமாக இருக்கும் சில குடும்பத்தில், முருகனும் குலதெய்வமாக இருப்பார். அவள் என்ன பண்ணுவான்னா அந்த பூப்பந்தல் ரொம்ப விசேஷமாக போடுவாள். நான் சொல்கிறதா குழந்தையிலேருந்து நான் பார்த்தது, பெரியவங்க சொன்னதான் சொல்லிகிட்டு இருக்கேன். என் கருத்து அப்படிங்கிறத விட பெரியவங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்தது தான். அதுபோல் இங்கே கந்தபற்று மாமான்னு ஒருத்தர் இருந்தார், நல்ல ஒரு ஆற்றலான நபர். அவர் வந்து சொல்லுவார், இந்த பூப்பந்தல் போடுறதை பற்றிலாம் ரொம்ப மகிமை ஜாஸ்தி. பூப்பந்தல் போடுவா, பணத்தை கெடா வெட்டுறது, ஏன்னா பிராமணா வந்து அந்த ரத்தத்தை பார்த்தா பயப்படுவா அப்படிங்க அவர் சொன்னதை சொல்கிறேன். அதனால் நம்ம பணம் கொடுத்து நீங்கள் பலி போடுங்கன்னு சொல்லிட்டு அவள் பூப்பந்தலை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு முருகனை பார்த்துட்டு போயிடுவா. அப்புறம் நைட்டு அந்த பலி பூஜை போட்டு அது சுவாமிக்கு கும்பிடுவா. இப்படியெல்லாம் வழக்கம். ரொம்ப வீரியமான சுவாமி நம்ம சுவாமி. பல அந்தணர்களுக்கும் கிராம தெய்வதையாக இருக்கக்கூடிய நமக்கும் குலதெய்வமாக இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடியவர். சுவர்க்க காவல வயலூரா அப்படின்னு ஒரு வரி வரும். சொர்க்க காவல வயலூரானா அந்த தேவேந்திரன் இருக்கக்கூடிய சொர்க்கலோகத்தை காக்கக்கூடிய சுவாமி வயலூர் முருகன். பூரி போக பிரதாயனமா, நிறையா பெரிய செல்வங்களை தரக்கூடிய சுவாமி வயலூர் வள்ளல். அப்பேற்பட்ட கந்த புராணத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியர் சுவாமிகள் சொல்கிறார், அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகனாங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு உலகம் உய்யறதுக்காக சுவாமி சிவ சிவபெருமானே சாட்சாத் அந்த அக்னீஸ்வரரே ஒரு பாலரூபமாக வந்தது தான் முருகப்பெருமான். அவர் வந்து சொர்க்கத்தை காப்பாற்றுறார். அவர் இருக்கக்கூடிய வயலூருக்கு காவல் தெய்வம் நமது தேரடி கருப்பண்ண சுவாமி. அதனால் அவருடைய அனுகிரகத்தினால நாமெல்லாம் இங்கே இந்த ஊரில் இருக்கோம். அவரை பிரார்த்தனை செய்து எல்லோரும் நல்லா இருக்கணும். நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், நீங்களும் கூட்டு பிரார்த்தனை. எல்லோரும் சீக்கிரமாக இந்த கும்பாபிஷேகத்தை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம சுவாமி க கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பெரிய திருப்பணிகள்லாம் நடந்துட்டுருக்கு. சுவாமிக்கு கல் திருப்பணி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ரொம்ப அதை சிறப்பாக பண்ணுறாங்க. சுவாமியோட பிரார்த்தனையினால், சுவாமியோட அனுகிரகத்தினால, நம்முடைய பிரார்த்தனையை சுவாமி செவிமடுக்கிறதுனால இதெல்லாம் நம்ம ஜென்மாவில் நடக்கிறது. இதெல்லாம் நம்ம தரிசனம் பண்ணுறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இதோட மேற்கொண்டு ஹோமங்களை செய்து பூர்ணாவதியை பண்ணுறோம். நீங்கள் எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா, வயலூர் வள்ளலுக்கு அரோஹரா.